Ival Ulagam சேனலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா மார்வாடி ஸ்டைல். இது பஞ்சாபி ஸ்டைலும் கட்டுவாங்க, குஜராத் ஸ்டைலும் கட்டுவாங்க. பெரும்பாலான மக்கள் இப்போ வந்து ரிசப்ஷனுக்கு, மேரேஜ்க்கெல்லாம் இந்த மாதிரி தான் கட்டுவாங்க. வாங்க பார்க்கலாம். இப்போது இந்த சைடில் ஒரு லாக் போடுறோம். இப்போ நம்ம நார்மல் saree எப்படி கட்டுவோமோ அதே மாதிரி தான் நம்ம கட்ட போகிறோம். இதுக்கு வந்து ரொம்ப சின்னதாக பல்ல எடுக்கணும். ஃபில்டர் ரொம்ப சின்ன சின்னதாக எடுக்கணும். இப்போ நமக்கு எவ்வளோ தேவையோ அத்தனை வரைக்கும் பட்டை எடுத்துக்கலாம். சேம் saree கட்டுற மாதிரி தான். இந்த இடத்துல ரெண்டு பட்டை நம்ம விட்டுறணும். அப்போ தான் இந்த லோ இப்போ நல்லா நமக்கு கிளியராக தெரியும், ஸ்டைலாகவும் இருக்கும் பார்க்க.
இவ்வளோதான். இங்கே இந்த பார்டராக இருந்தாலும் சரி, ஒர்க்காக இருந்தாலும் சரி, இந்த லேயர் அப்படி சைடில் வரணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த டிசைன்ஸ் தெரியும். மீதி பேலன்ஸ் இருக்கிறத பின்னாடி நம்ம சொருவிக்கலாம். இந்த இடத்துல ஒரு பின் பண்ணிக்கலாம். நம்ம ஒவ்வொரு பட்டையாகவும் வச்சுக்கலாம் இந்த மாதிரி, இல்லை சிங்கிள் பீஸ் ஆனாலும் நம்ம வச்சுக்கலாம். இவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இதை கொஞ்சம் இன்னும் அழகுபடுத்த நம்ம ஹிப் செயின் போட்டுக்கலாம். இவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக நம்ம மார்வாடி ஸ்டைலில் saree கட்டிட்டோம்.
Ival Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க.